அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இன்னைக்கு நம்ம கேட்கக்கூடிய ராஜேந்திர சோழன் அவர்களுடைய சிறுகதை கடன். கடன் அப்படிங்கிற வார்த்தை வந்து நடுத்தர குடும்பங்கள்ல ரொம்ப ஒரு வேண்டப்படாத வார்த்தையா நினைப்பாங்க. அதாவது கடனை உடனே வாங்காம கல்யாணத்தை பண்ணிட்டேன், கடனை உடனே வாங்காம பையனை நல்லா படிக்க வச்சுட்டேன் அப்படிங்கிறது அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய லட்சியமாவே நம்ம நடுத்தர குடும்பங்களை நினைக்கக்கூடிய மனோநிலை நமக்கு இருக்கு. ஆனா ஒரு அன்றாடங்காட்சிகளா இருக்கிறவங்க வாழ்க்கையில பார்த்தோம் அப்படின்னம்னா கண்டிப்பா கடன் வாங்கி தான் அவங்களுடைய அன்றாடங்களை கூட நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். கடன் பட்டார் நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படிங்கிறது தான் ஆஹ் அந்த கடன் பட்டவர்களுடைய மனசு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்றதுக்கான ஒரு வாக்கியமாக கம்பராமாயணத்துல பயன்படுத்தி இருந்தாங்க. அப்படி தன்னுடைய ஒரு சின்ன நிலத்துல ஆஹ் விவசாயம் பண்றதுக்காக உரம் வாங்குறதுக்காக அந்த ஊர்ல இருக்கிற ஒரு பெரிய மனிதர்கிட்ட கடனுக்காக நடையா நடக்கிறாரு மண்ணாங்கட்டி அப்படிங்கிற ஒரு மனிதர். அந்த பணக்காரர் இன்று போய் நாளை வா, இன்று போய் நாளை வான்னு சொல்லி அலை கழிச்சு அந்த பணத்தை கொடுத்தாரா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த சிறுகதை. வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம். அந்த ஊர்லயே ரொம்ப ரொம்ப பெரிய பணக்காரரு கொண்டாரெட்டி தான். ஒரு ரூபா கடன் வாங்கினா கூட அவர்கிட்ட பத்து நடம் நடந்தா தான் கிடைக்கும் அப்படிங்கிறது அந்த ஊர்ல இருக்க எல்லாருக்குமே தெரியும். ஊர்லயே இருக்கக்கூடிய ரொம்ப பெரிய புள்ளி அவர் தான். பயிர் வழியாகட்டும், வெளி விவகாரம், நாலு பெரிய மனுஷங்களோட சகவாசம், இப்படி எல்லாத்துலேயுமே அந்த ஊர்ல இருக்கிற எல்லாத்தையும் விட அவரு தான் ஒசத்தி. ரெண்டு அடுக்கு மெத்த வீடு, சுத்திலும் ஆள் மதுரை சொ சுவரு, அதை போல மூணு மடங்கு உயரமுள்ள வைக்கோல் போரு. இந்த ஊர்ல இது மாதிரி யாருக்குமே கிடையாது. அந்த ஊர்ல இருக்கிறவங்கெல்லாம் கால்காணி அரைக்காணி வச்சிருக்கிற விவசாயிக தான். நெல்லு வட்டிக்கும் பத்து வட்டிக்கும் கடன் வாங்குறவங்க. நூறு ரூபா கடன் வாங்கிட்டு நூத்தம்பது ரூபாய்க்கு புரோ நோட்டு எழுதி கொடுக்குற அன்னாடங்காட்சிக்கு தான். ஒரு குழி குளித்த செலவுக்கு கூட அர்ஜென்ட்டா ஒரு பத்து ரூபா வேணும்னா ரெட்டியார்கிட்ட தான் போய் நிற்கணும். இப்போ மண்ணாங்கட்டிக்கு ரொம்ப ஒரு மாதிரியான அர்ஜென்ட் செலவு. அவனோட காணியில ஐயாறு எட்டு நட்டிருந்தான். இப்போ நல்லா பயிர் பச்சை கட்டி வர்ற சமயம் பூச்சி மருந்து உரமும் வாங்கணும். ஒரு நூறு ரூபாய் இருந்தா போது எப்படி சமாளிச்சிடலாம். ஒத்த ரூபாயே இல்லாதவன் நூறு ரூபாய்க்கு எங்கே போவான்? வேற வழியே இல்லை, ரெட்டியார்கிட்ட தான் கடன் வாங்கணும், அவர்கிட்ட தான் கேட்கணும். ரெட்டியார் வீட்டுக்கு போகிறான். முதல் நட மத்தியான நேரம், கொஞ்சம் வெயில் தாழ்ந்துருக்குது, ஈ மொய்க்கிற அமைதி அந்த வீட்டில். வெளியே யாரையுமே காணோம். வராந்தா படியேறி திறந்துற கதவு வழியா லேசா தலையை நீட்டி பார்க்கறான். உள்ள பேச்சு குரல் கேட்குது. கொஞ்சம் தயங்கி நிற்கிறா. அப்புறம் பணிவோட ரெட்டியாரே ரெட்டியாரே அப்படின்னு கூப்பிடுறா. ரெட்டியார் வரல, அவங்க வீட்டு அம்மா தான் வர்றாங்க. யாரது?
ஏங்க நான் தான் மண்ணாங்கட்டி. நீதானா? என்ன விஷயம்? ரெட்டியார் இல்லைங்களா? அவரு தூங்குறாரு. இவன் முழிக்கிறான். இப்போ தான் நான் ரெட்டியார் குரல் கேட்ட மாதிரி இருந்துச்சு. அப்படியே தயங்கி போய் அந்த அம்மா முகத்தையே சந்தோகத்தோட பார்க்குறான். அந்த அம்மா சுள்ளுன்னு ஒரு முறை முறைக்கிறா. ஒன்றுமில்லைங்க, ஒரு சமாச்சாரம், ரெட்டியாரை பார்க்கலாம்னு வந்தேன், அப்புறமா வந்து சாயந்தரமாக பார்த்துக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். ரெண்டாவது நட, பொழுது போன சாயந்தர நேரம் வீட்டுக்கு வர்றா. ரெட்டியார் அப்போ வீட்டில் இருக்காரு. ஒரு பெரிய நாற்காலி போட்டு உக்காந்துருக்காரு. நாற்காலி ஃபுல்லாக அவரோட உடம்பு உட்காந்துருக்குது. பத்தொன்பது காணி நஞ்ச, இருபத்தி ரெண்டு காணி புஞ்ச அப்படியே கண்ணில் கொப்பளிக்குது. வெற்று உடம்பு, மேல் துண்டு, பச்சரிசியும் பருப்பும் நெய்யும் சாப்பிட்டு வயிறு சும்மா பல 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 பலன்னு இருக்குது. வரந்தாக்கு கீழே நாலஞ்சு பேர் ஓரமாக கை கட்டி நிற்கிறாங்க, அந்த வீட்டு வேலைக்காரங்க. மேலே சில ஊர் நாட்டாமைங்க உட்காந்துருக்காங்க. மூணு காணி நாலு காணிக்க வச்சிருக்கிறவங்க. அந்தஸ்துக்கு ஏற்ற மாதிரி அததுகளுக்கு இடம் கொடுத்துருக்கிறாரு வீட்டில். கும்பலாக இருக்குதே, மருகி போய் நிற்கிறான். களையட்டும் அப்படின்னு காத்திருக்கிறா. ரெட்டியார் சாகசம் செய்யறாரு. இவன் வந்த மாதிரியோ பார்த்த மாதிரியோ காட்டிக்காம பேச்சுல மும்முரமா இருக்கிறாரு. கூட்டம் களையிற மாதிரியே தெரியல. நேரம் ரொம்ப ஆகி போச்சு. ரெட்டியாரு எந்திரிக்கிறாரு. எந்திரிச்சவர் நேராக உள்ளே போயிட்டாரு. அதுக்கப்புறம் கூட்டம் களையுது, எல்லாரும் போயிட்டாங்க. தனியாக நிற்கிறான். கொஞ்ச நேரம் நின்றுக்கிட்டே இருக்கான். ரெட்டியார் வர்றாரு சட்டையை மாட்டிக்கிட்டு. ரெட்டியார் அப்படின்னு ஏதோ சொல்றதுக்கு அவரை கவனத்தை ஈர்க்கணும்னு பேச பார்க்குறா. அப்படியே கண்டுக்காத மாதிரி நேராக அவசரமாக எங்கேயோ போகிற மாதிரி கிளம்பிட்டாரு. அவசரமாக போகிறவர்கிட்ட என்ன பேசுறது, எப்படி கேட்கறதுன்னு வாயடைச்சு நிற்கிறான். மறுபடியும் மூணாவது நட போகிறான். நல்ல நேரம் அன்னைக்கு ரெட்டியார் மட்டும் தனியாக இருந்தார், ஓய்வா பேப்பர் படிச்சுக்கிட்டு. அடி மேலே அடி வச்சான். தேங்கி தேங்கி நகர்ந்தான். மண்ணில் நிற்கிறான். துண்டை எடுத்து இடுப்பில் கட்டிட்டு நமஸ்காரங்க அப்படின்னு ரெண்டு கையிலையும் கும்பிடுறான். தலையை கூட நிமிராம அப்படி தலையை ஆட்டி அவனோட நமஸ்காரத்தை ஏற்றுக்கிட்டாரு. கழுத்தை சொரிஞ்சுக்கிட்டே, உங்களைத்தான் பார்க்கலாம்னு. ம் நேற்று சாயந்தரம் கூட வந்தேங்க. ம் மத்தியானம் வந்தப்போ தூங்குறதா சொன்னாங்க. ம் ஒரு சமாச்சாரம் தாங்க. என்ன விஷயம்? இங்கே பாரு, பணங்கிணன்னு இப்பெல்லாம் எதுவும் கேட்டுறாது என்ன, நானே பெரிய முடையில் இருக்கிற, வேற எதனாச்சுன்னா சொல்லு. பேப்பர்ல இருந்து மூஞ்ச கூட எடுக்காம அடுத்த பக்கத்தை புரட்டிகிட்டே சொல்றாரு. அதுக்கப்புறம் ஒன்றும் பேசலை. இவன் குழப்பமா இருக்குது. எல்லாருக்கும் ஆரம்பத்துல சொல்ற பதில் தான். அதனால அசட்டு சிரிப்போட, ஐயா பணத்துக்கு தான் வந்தனுங்க, நீங்க எடுத்தெடுப்புலேயே இப்படி சொல்லிட்டா எப்படிங்க, ஒன்றும் கனமா கூட இல்லைங்க, ஒரு நூறுரூபா தாங்க. அதெல்லாம் இப்போ எதுவும் கிடையாது. அப்படியே முகம் வாடி போச்சு.
சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு பேப்பரை பார்த்துட்டு இருக்காரு. அவன் முகத்தையவே பார்த்துட்டு இருக்கான். கொஞ்ச நேரம் கழிச்சு பேப்பரை மூடி வச்சுட்டு எழுந்து உள்ளே போறாரு. பின்னைக்கு மேலே வரட்டுங்களா அப்படிங்கிறா. பாப்போம் போ. மறுபடியும் நாலாவது நட. அதே நாற்காலியில் சும்மா உக்காந்துருக்காரு. போய் நிற்கிறான். அது சரி, இப்போ எதுக்கு பணம் அப்படின்னு மிடுக்கோட கேட்குறாரு. இவன் ரொம்ப உற்சாகமா, ஐயா ஐயா ரேட்டு போட்டிருக்கிறேனுங்க, இப்பெல்லாம் பச்சை கட்டி வர்ற நேரம் பூச்சி மருந்து உரமும் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. ஏன் உங்கள் கவர்மெண்ட்டில் தான் லோன் கொடுக்குறாங்களே? அது என்னங்க நம்ம அவசரத்துக்கு கிடைக்குங்களா? ஏப்பா உங்கள் கவர்மெண்ட்டு தானே அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கேட்குறாரு. அது இப்போ இல்லைங்க, நீங்கள் தானடா எல்லாரும் சேர்ந்து ஓட்டு போட்டீங்க. அது ஏதோ அப்போ புத்தி கெட்டு போட்டோங்க, ஏற்கனவே இருந்தது சரியில்லைன்னு ஒன்றை போட்டோம். சரி இவங்களா சரியா இருக்காங்களா? அட இவங்களும் சரியில்லைங்க. ரெண்டு பேரும் சரியில்லைன்னா புதுசாக வேற யாராவது வந்தா தானுங்க அப்படிங்கிறா. கொஞ்ச நேரம் அமைதி, காத்திருக்கிறான். டேய் உனக்கு மரம் ஏற தெரியுமா? தென்னை மரம். ஏனுங்க நான் ஏறி நாலு இளநீர் புட்டு போட்டு வையே, தாசில்தாரா வர்றாங்களா பார்த்து நல்ல எலசா நம்ம வடவண்ட மரத்தில் ஏறி பறி. அப்படியே நெஞ்ச பூரிச்சுக்கிட்டு வந்து நிற்கிறான். ஐயா நடையில் வச்சிருக்கிறேனுங்க. சரி சரி நாளைக்கு வா. சரிங்க. அப்பையும் போயிட்டா. அஞ்சாவது நட. அடுத்த நாளும் வர்றா. ரெட்டியார் இருக்கிறாரு. ஏதோ யோசனை பண்ணிட்டு இருக்காரு. மெய்யாலுமே ஏதோ யோசனை பண்றாரு தான் போலும். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு கௌரவம் மாதிரி ஏற்றுக்கிட்டு கம்முன்னு தான் நிற்கணும். எப்படி அந்த மௌனத்தை கலைக்கிறது? அது மரியாதை குறைவு. என்ன பண்ணுறதுன்னு அப்படியே நேரம் போகுது. அப்படியே கண்ணை விரித்து இவனை பார்த்துணும் பார்க்குறாரு. டேய் அந்த கவலை மாடு வந்திருக்குது பாரு, அதை பிடிச்சி கட்டு. கட்டிட்டு வர்றா. அப்படியே அது நாலு வைக்கல புரிங்கி போடு. அதுவும் பண்ணுறா. பின்னி கொஞ்சம் பிடுங்கி கொட்டாயிலையும் போட்டு வை. வைக்கோல் சொனையோடு வந்து நிற்கிறா. போய் அப்புறமேலே வாயேன். அப்புறமேலேன்னா எப்போ? இதை அவங்க கேட்க முடியுமா? கிளம்பிட்டான். ஆறாவது நட மறுபடியும் வர்றா. டேய் பேப்பர் லேபிள் எல்லாம் வாங்கியாந்துருக்கியா அப்படின்னு பணத்தை மடியில் கட்டி வச்சிருக்கிற மாதிரி கேட்குறீங்க. இல்லைங்க சொன்னதையும் போய் வாங்கியாந்துடலான்னு. தோ இப்போ போய் வாங்கியாந்துடுறேங்க அப்படின்னு பதட்டத்தை காட்டாமல் அடக்கத்தோட சொல்கிற. என்ன சும்மா கொடுப்பாங்கன்னு நினச்சியா? போகிறதா நிற்கிறதா ஒன்றுமே புரியல. அதுக்குள்ளே ரெட்டியார் ஊட்டமாக வர்றாங்க. தெலுங்குல என்னமோ சொல்கிறாங்க. இவனுக்கு தெலுங்கு தெரியாது, குழம்பி போய் நிற்கிறான். அடுத்த வினாடியே தெரிஞ்சு போச்சு அவங்க என்ன சொன்னாங்க. டேய் உள்ள நாலு மூட்டை நெல் இருக்குதாம்மா, அதை அவுத்து கொட்டி அளந்து ஊற வச்சுட்டு வா. உள்ளே போகிறா. எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு வெளியே வர்றா. உடம்பெல்லாம் வேர்வை, நெல்லு சொனை, அப்படியே ஆயாசம், கண்ணெல்லாம் மயங்க நாற்காலியை பார்க்குறேன். நாற்காலி காலியாக இருக்குது. ரெட்டியார் எங்கேயோ வெளியே போயிட்டாராம்.
இவனை என்ன பண்ணணும், நடைய கட்டிட்டான், வேற வழி. ஏழாவது நடை ஓயாம இவனும் வர்றேன். ஐயா பேப்பரும் லேபிளும் வாங்கி இருந்திருக்கணுங்க, எழுதிட்டியா? இல்லைங்க, இங்கேயே எழுதிக்கலாம்னு. ஒன்னொன்னுமா சொல்லணுமா? அப்படியே யாருக்கிட்டையாவது எழுதி எடுத்து வந்திருக்கலாம்ல, எழுதி வாங்கிட்டு. அப்படியே திகச்சு போறா. நம்ம இவரு அதாங்க இந்த சொக்கலிங்க முதலியாரு, அவர் நல்லா எழுதுவாருங்க, அவர் வீட்டில் தான் இருப்பாருங்க, இதோ போய் கூட்டிட்டு வந்துடுறேங்க. ஏண்டா உன் பையனுக்கு எழுத தெரியாதா? தெரியாதுங்க, பதினொன்னாவது வரைக்கும் தான் எனக்கு படிச்சிருக்கிறேன். இப்போ என்னடா வீட்டில் சும்மா தானே இருக்கிறேன்? ஆமாங்க. சும்மா இருந்தால் இப்படி அவனை அனுப்பி வைக்கி. சரிங்க அனுப்புகிறேங்க. அப்படியே போகிற வழியில் நம்ம செட்டியார் கடையில் அரை மூட்டை புண்ணாக்கு இருக்குது, அதை ரவை எடுத்தாந்து இப்படி பூட்டி வச்சிடு. சரிங்க. போயிட்டான். எட்டாவது நட வீட்டில் ரெட்டியாரை காணோம், பையன்தான் இருக்கிற. ரெட்டியார் பையனல்ல, இவனோட பையன், மண்ணாங்கட்டியோட பையன். கணக்கு எழுதிட்டு இருக்கிற. சிட்டா வரவு செலவு கூட்டல் கழிச்சல் அப்படியே அம்போன்னு அப்பாவித்தனமாக எழுதுறாரு. டேய் ரெட்டியார் இல்லையாடா? இல்லைப்பா எங்கேயோ போயிருக்கிறாரு. எங்கடா? தெரியலப்பா. அட எப்போ வருவாரு? தெரியாதுப்பா, என்கிட்ட ஒன்றும் சொல்லல. எதுக்குடா தெர நீ? ஏன் நீ தானே படிக்க வச்ச? பையனோட குரல் அல்ல, ரெட்டியார் குரல் உள்ள இருந்து வர்றாரு. என்ன புள்ளையோ அப்படின்னு மனசால் அடிச்சுக்கிட்டா. ஐயா எழுதியாந்துட்டனுங்க அப்படின்னு திருப்தியோட சொல்ற. எவ்வளோ போட்ட? எல்லாருக்கும் போடுற மாதிரி தாங்க. வாங்கி பார்க்குறேன். என்னடா சாட்சி, அதுக்கு ஒரு நட நடப்பியாக்கும். அன்னைக்குமே இன்று போய் நாளை வா கதை தான். அடுத்த நாளும் வர்றேன். ஒன்பதாவது நட. பாண்டில் குறித்த கெடுவுக்குள்ள பணத்தை திருப்பி தரலினா ஆகிற கோர்ட்டு செலவோட என் சொத்துல தாவா செஞ்சு வசூல் செய்து கொள்ள இந்த படிக்கு நான் சம்மதித்து கொடுத்த அப்படின்னு எழுதின நோட்டு, ஸ்டாம்ப் ஒட்டி கையெழுத்து போட்டது, சாட்சி சாட்சி உள்பட பூரணமாக எல்லா வேலையும் முடிச்சு ரெட்டியார்கிட்ட நீட்டுறான். அப்படியே படித்து பார்த்து பரிசீலனை செய்கிறாரு. பணிஞ்சு போய் நிற்கிறான். இன்னும் ஏதாவது குறை இருக்குமோ? ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரியல. ஏறக்குறைய கடைசி கட்டம். பதட்டத்தில் மனசு அடிச்சுக்குது. கடைசி நேரத்தில் ஏதாவது வந்து அப்படியே கையை பிசைஞ்சிட்டு நிற்கிறா. ஏண்டா பூராவும் பணமாகவே வேணுமாக்கு? ஆமாங்க, உரம்பாங்கிறதுக்கு தேனுங்க, பழைய கடன் வேற இருக்குது. தயங்கி தயங்கி சொல்கிறான். ஏண்டா யூரியா கொஞ்சம் போடுறது? ஐயா இதுக்கெல்லாம் சரிப்பட்டு வராதுங்க, இது புது ரகம் இல்லைங்களா? சரி எங்கிட்ட ஒரு மூட்டை யூரியா இருக்குது அப்படின்னு சொல்கிறா. என்ன பதில் சொல்கிறேன்னு தெரியாமல் சும்மா நிற்கிறான். அவனுக்கு அவருக்கு மூஞ்சியே சுருங்கி போச்சு. பணத்துக்கு பதிலாக அந்த யூரியாவை கொடுத்துடலான்னு நினச்சி அவரு கணக்கு போட்டிருந்தாரு. இவன் பதில் எதுவும் சொல்லலை. சரி சரி அப்போ காலம்பரை வந்து வாங்கிக்கோ. அப்படியே திகச்சு நிற்கிறான். பாண்டு அவர்கிட்ட இருக்குது. பணம் கொடுத்ததுக்கப்புறம் பாண்டை தர்றேனுங்க, அதை கொடுங்க இப்படி அப்படின்னு கேட்க முடியுமா? யோசனையில் ஒரு கணம் அப்படியே நிற்கிறா. நின்னதுக்கு பலன் வீட்டில் எதனாவது வேலை இருக்குதா? ஒன்றும் இல்லைங்க, மருந்து வாங்கியாந்தா அடிச்சுட்டு அப்படியே ஓரம் வாங்கி வச்சுட்டு போட்டுவிட வேண்டியதுதான். அப்போ அந்த மாட்டுக்கொட்டாயை அவரை பாரு, என்னமோ தொர தொர தொரன்னு ஒழுகுதுன்னு சொன்னா ரெண்டு விழல் கத்தையாவது எடுத்து போட்டு எங்கெங்கே போக்கு போகுதுன்னு பூ பார்த்து அடைச்சிட்டு போயிரு.
நட பத்து. வீட்டுக்கு வர்றான். ரெட்டியார் காணோம். காத்துக்கிட்டே இருக்கா. ரொம்ப நேரம் கழிச்சு ரெட்டியார் வர்றாரு. நேராக உள்ளே போகிறாரு, இவனை பார்த்தும் பார்க்காத மாதிரி. கொஞ்ச நேரம் கழித்து சொக்கா எல்லாம் கலட்டிட்டு அப்படியே துண்டில் உடம்ப ஒத்திபடி வெளியே வர்றாரு. நல்லா சாவகாசமாக நிம்மதியாக பிரச்சனையே இல்லாதவர் மாதிரி வந்து அந்த நாற்காலியில் உட்காந்துட்டு, அங்கே மன்னாத கவுண்டர் இருப்பார், அவரை போய் நான் வர சொன்னேன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு வா போ அப்படிங்கிறா. போனவன் திரும்பி வந்தேன். வீட்டில் இல்லைங்களாம்மா. எங்கே போயிட்டாராம்மா? ஊரில் தான் இருக்கிறாருங்களாம்மா. எங்கே போயிருக்கிறாருன்னு தெரியாதாம்மா. யார் சொன்னது? அவன் ஜம்சாரம்மா? இல்லைங், அவர் பொண்ணு. ஏன் அந்த பொண்ணு இன்னும் கட்டி கொடுக்கல? தெரியலிங். பின்ன என்னமோ கல்யாணம் அதுன்னு பேசிகிட்டு இருந்தாங்களே. இல்லைங்க, வந்து பார்த்துட்டு போனதோட சரிங்க, நான் ஆயிருச்சாக்குன்னு பார்த்தேன் அப்படின்னு தேவையில்லாத நியாயம் பேசிகிட்டு இருக்கிறாரு. பல்ல கடிச்சுக்கிட்டு நிற்கிறான். வேற வழியே இல்லாமல் அப்படின்னு ஒரு செருமல் செருமிட்டு கொஞ்ச நேரம் மௌனமாக இருக்கிறாரு. அப்படியே நெத்தி சுருங்க யோசனை பண்ணிட்டு, பணம் ஒரு முந்நூறுரூவா அவனை எனக்கு தரணும், ரெண்டு நாளாக ஆளை விட்டு அனுப்புகிற, அதோ தோன்றேன் தவிர ஆள் கண்லேயே ஆப்பிட மாட்டேன்றானே அப்படின்னு நினச்சி, சரி நீ போய் சாயங்காலமாக வா, அதுக்குள்ளே எங்கனாவது பார்த்து வைக்கிறேன். நகர்றக்கு மனசு இல்லை, சந்தேகத்தோட தயங்கி நிற்கிறான். ஐயா வண்டி போகுதுங்க திண்டிவனத்துக்கு, கூடவே போனால் வண்டியிலேயே போட்டுக்கிட்டு வந்துடலாம்னு அப்படின்னு வேகமாக சொல்லிட்டோமோ என்னமோன்னு பயந்து போய் அவர் மூஞ்சியவே பார்க்குற. அதுக்கு என்ன என்ன பண்ண சொல்கிற அப்படின்னு சொல்லுன்னு வர்றாரு. டேய் வேணா பாண்டம் வேணும்னா கொண்டு எடுத்துகிட்டு போப்பா, உங்களுக்கெல்லாம் பச்சாதாபமே பார்க்கக்கூடாது, எழுதி கொடுத்தது உடனே வைங்கிறிய, எங் எங்கிருந்து போகிறது? நானே எவ்வளவோ முடையில ஏதோ போனா போகுது கேட்டுட்டியேன்னு பார்த்தா, ச்சே இதுக்குத்தான். ஐயா இல்லைங்கய்யா இல்லைங்கய்யா, அதுக்காக இல்லைங்கய்யா குறுக்கிட்டு கெஞ்சறான். ஒரு நிசப்தம், ஒரு கெக்கரிப்பு, ஒரு கலங்கி போய் தணிஞ்ச குரல்ல, அப்போ சாயந்தரம் வரட்டுங்களா? ம் ம் சரி அப்படின்னு கதை முடியுது. ரொம்ப இயல்பான கதைகள். ராஜேந்திர சோழன் அவரின் சிறுகதைகளை வாசித்து பாருங்கள். வேறு எழுத்தாளரின் கதையோடு சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.